அஸ்லாம் வரஹத்து பள்ளி வாசலில் துப்பரவு ஏற்படுத்துவது மாலிக் ரதி அல்லாஹு மாளிகர அவர்கள் அறிவித்தார்கள் திசையில் உள்ள சுவற்றில் அல்லாஹுலே தூதர் சொல்லல்லாஹை வசலம் அவர்கள் சளி இருப்பதை கண்டார்கள் இது அவர்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தியது அதன் பிரதிபலிப்பு அவர்களுடைய முகத்திலும் தென்பட்டது அவர்கள் எழுந்து தம் கையால் அதை சுரண்டினார்கள் இந்த செய்தி சகிகுள் முகாரியிலே நான்கு பூஜ்ஜியம் ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பள்ளிவாசல் அது சதா துப்பரவாக தூய்மையாக இருக்கக்கூடிய ஒன்று அதை பராமரிப்பது அவைகளை பேணி நடப்பதெல்லாம் நமக்கு உண்டான தலையான கடமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அன்னை ஆயிஷா நாயகி ரதி அல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹலை வசலம் அவர்கள் விசுவாசிகள் வாழும் பகுதிகளில் பள்ளிவாசல்களை அமைத்திட உத்தரவிட்டார்கள் அவைகளை சுத்தமாகவும் நறுமணம் கமுழும் இடமாகவும் வைத்திருக்க வேண்டும் என்றும் ஆணை பிறப்பித்தார்கள் இந்த செய்தி இபுனு மாஜா என்ற நூலிலே ஏழு ஐந்து எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஜாமீர் நதி ஹூ அவர்கள் அறிவிக்கின்றார்கள் பூண்டு வெங்காயம் ஆகியவற்றை சாப்பிடுகின்றவர் நம்முடைய பள்ளிவாசலை விட்டு விலகி அவர் வீட்டிலேயே அமர்ந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அலைவாசலம் அவர்கள் கூறினார்கள் பூண்டு வெங்காயம் இதை சாப்பிடுகின்றவர்கள் பலவிதமான துர்வாடைகளை அவர்களுடைய வாயிலே இருந்து வெளிப்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் எனவே அப்படிப்பட்ட துருவானைகள் தருகின்ற வஸ்துக்களை சாப்பிட்டு விட்டு பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம் என்று பள்ளிவாசலுடைய தூய்மைக்கு வழிவகுத்திருக்கிறார்கள் அப்துல்லாஹிம் அப்பாஸ் ரதி அல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல் அல்லாஹு அலையூஸ் அவர்கள் ஒரு மன்னரைக்கு அருகில் வந்தார்கள் அப்போது இந்த மையத்து நேற்றிரவுதான் நல்லடக்கம் செய்யப்பட்டது என்று தோழர்கள் கூறினார்கள் உடனே அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் வசலம் அவர்கள் அந்த மரணித்தவருக்காக வேண்டி இறுதி தொழுகையை பிழை பொருக்கு முகமாக தொழுதார்கள் நாங்கள் அவர்களுக்கு பின்னால் அணியாக நின்று தொழுதுவோம் என்றெல்லாம் நவிமொழிகளிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகின்றது அந்த மன்னரையிலே யார் அடக்கம் செய்யப்பட்டார் என்று பார்க்கின்ற போது அந்த மன்னரையிலே அடக்கம் செய்யப்பட்டிருப்பது ஒரு பெண்மணி இப்பெண்மணி பள்ளிவாசலில் குப்பை குளங்களை சுத்தம் செய்து வந்த காரணத்திற்காக வேண்டி அல்லாஹுடைய தூதர் சல்லுவாசலம் அவர்கள் பள்ளிவாசலை இவள் தூய்மையாக வைத்திருந்தாள் என்கின்ற அடிப்படையிலே அந்த பெண்மணிக்காக வேண்டி இறுதி தொழுகையை அடக்கம் செய்யப்பட்டதற்கு பின்பாக கூட நடத்தினார்கள் அந்த பெண்மணி சோக்கத்தில் இருப்பதை நான் பார்த்தேன் என்றும் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுலை வசலம் அவர்கள் கூறிய செய்திகளும் நவிமொழி தொகுப்புகளில் இடம்பெற்றிருக்கின்றன யார் பள்ளிவாசலை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் நறுமணம் கமல்கின்ற வகையிலே பள்ளிவாசலை பராமரித்து பாதுகாக்க வேண்டும் துருவாடைகளை விட்டு பள்ளிவாசலை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களுக்கு இப்படிப்பட்ட உன்னதமான பாக்கியங்களை நம்மை படைத்த ரஷகனாகி அல்லாஹ் வழங்குகிறான் என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாமும் துப்பரவான முறையிலே பள்ளிவாசலுக்கு சென்று பள்ளிவாசலையும் துப்புரவாக பாதுகாக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் எல்லாம் ஆக்கி வை தள்ள புரிவானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வபரகாத்து